இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலின் ஆசிரியர் ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி மிக அழகாக இறைவனை எந்த அளவிற்கு பெரியவர் என்று சொல்கிறார். உயர்ந்த என்கிற இந்த ஒரே ஒரு வார்த்தை, எலோஹிம் என்கிற வார்த்தை என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். எல் ஓஹிம் என்று சொன்னால் இது ஒரு சாதாரண வார்த்தை அல்ல. அவர் ஒரு சாதாரணமானவர் அல்ல, மாறாக நிச்சயமானவர், அசாதாரணமானவர் என்பதை இது சுட்டி காட்டுகிறது. அதற்கு மேலாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உண்மையிலேயே இது கடவுளின் ஞானமாக, கடவுளுடைய உச்சக்கட்ட தன்மையாக இருக்கிறது. எனவேதான் இந்த பாடலுக்கு அவ்வளவு சிறப்பு இருக்கிறது. யெகோவா அல்லது யாவே என்கிற இறைவன் ஏன் இந்த பெயரை சொல்கிறார்கள், ஒரு சில வார்த்தைகளை மாற்றி சொல்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கிற பொழுது இது அருளாக கொடுக்கப்பட்டது. ஒவ்வொரு பெயருக்கும், இறைவனுக்கென்று உச்சரிக்கப்படுகிற ஒவ்வொரு பெயருக்கும் ஒரு சக்தி இருக்கிறது, ஒரு வல்லமை இருக்கிறது, ஒரு பொருள் இருக்கிறது. அதை அந்த இஸ்ரேல் மக்கள் தெளிவாக புரிந்திருந்தார்கள். எனவேதான் அந்த யாவே என்கிற அந்த நான்கு எழுத்து வார்த்தையை உச்சரிக்க கூடாது, அதற்கு பதில் வார்த்தைகளை அவர்கள் உச்சரித்து அந்த கடவுளுடைய அருளை மிக அழகாக வெளிப்படுத்தினார்கள். அந்த விண்ணக இறைவன் பேசினார் என்கிற வார்த்தை எங்கு பேசினார், என்ன பேசினார் என்பதை இந்த கேள்வி வெளிப்படுத்துகிறது. இறைவன் பேசினார். எங்கே பேசினார்? எருசலேமிலே அவர் பேசினார். என்ன பேசினார்? தீர்ப்பிடுகிறேன் என்று சொல்லி பேசினார். ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது அவர் இந்த உலக மக்களுக்கெல்லாம் தீர்ப்பிடுகிற இறைவனாக இருக்கிறார். எனவேதான் அவர் தன்னுடைய சொந்த மக்களிடமிருந்து தாம் தீர்ப்பிடுவதை, தாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த எருசலேமிலிருந்து அவர் தீர்ப்பிடுவதாக இந்த திருப்பாடலின் ஆசிரியர் மிக தெளிவாக சொல்லுகிறார். அப்படி பார்க்கிற பொழுது எதிலிருந்து எது வரைக்கும் தீர்ப்பிடுவார்? உலகம் முழுவதற்கும் என்று சொல்லி சுருக்கமாக முடிக்காமல் கதிரவன் தோன்றி மறைகிற வரை, சூரியன் எந்த இடத்தில் தோன்றி எந்த வரைக்கும் மறைகிறதோ அதற்கு இடைப்பட்ட அனைத்திற்குமே அவர் தீர்ப்பிடுகிறார். இதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. முதல்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு தீர்ப்பிடுகிறார். அடுத்ததாக அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களிலே யாரெல்லாம் கடவுளுக்கு உரியவர்களாக இல்லையோ அவர்களை தீர்ப்பிடுகிறார். அடுத்ததாக தேர்ந்தெடுக்கப்படாத அல்லது புற இனத்தவர்களிலே யாரெல்லாம் தீங்கு செய்கிறார்களோ, கெட்டது செய்கிறார்களோ அவர்களை தீர்ப்பிடுகிறார். பாவிகளுக்கு தீர்ப்பிடுவதாக இது சொல்லப்படுகிறது. ஆக நல்லவர்களுக்கு அவர் அதிக தீர்ப்பிடுவது கிடையாது என்று சொன்னால் தீர்ப்பை நாமே எழுதி வைக்கிறோம் என்பதை இங்கு தெளிவாக சுட்டி காட்டப்படுகிறது. எனவேதான் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களை முதலிலே தீர்ப்பிடுகிறார். அடுத்ததாக ஒவ்வொரு முறையும் தீர்ப்பிடுகிற பொழுது முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறோமா? இல்லை, இந்த தீர்ப்பு முடிவது கிடையாது. மாறாக யாருக்கு தீர்ப்பிடுகிறார், எப்படி தீர்ப்புகிறார் என்று சொல்லி மிக தெளிவாக திருப்பாடலின் ஆசிரியர் சுட்டி காட்டுகிறார். தன்னுடைய மக்களிலே சடங்குகளுக்கும் சம்பிரதாயங்களுக்கும் மட்டுமே அடிமையாயிருக்கிற மக்களுக்கு அவர் தீர்ப்பிடுகிறார். எனவே அவங்களோட தீர்ப்பு முடிஞ்சிச்சு. சடங்குகள் சம்பிரதாயங்கள் அவசியம். சடங்குகளுக்கு மட்டும் நாம், சம்பிரதாயங்களுக்கு மட்டும் நாம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த திருப்பாடலின் ஆசிரியர் தெளிவாக சுட்டி காட்டுகிறார். அதுக்கு அடுத்ததாக நாடுகளிலே இருக்கிற மக்களுக்கு, புற இன நாடுகளில் இருக்கிற மக்களுக்கு தீர்ப்பிடுகிறார். அந்த தீர்ப்பு அழிக்க முடியாத நிரந்தரமான தீர்ப்பாக இருக்கிறது. எனவே நாம் எந்த அளவிற்கு தீர்ப்பை முடித்து விடுகிறோம் அல்லது தீர்ப்பை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சிந்தித்து பார்க்க இந்த திருப்பாடலின் ஆசிரியர் தெளிவாக சுட்டி காட்டுகிறார். கடவுளின் மக்களிடம் இருக்கிற பொல்லாதவர்களை பார்த்து மீண்டுமாக சொல்லுகிறார், என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லி. பொல்லாதவர்கள் என்று சொன்னால் கடவுளுடைய சட்ட திட்டங்களை அறிந்தும் தெரிந்தும் கற்று வைத்து கொண்டும் கடைபிடிக்காதவர்கள் பொல்லாதவர்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். எனவேதான் அது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. எல்லா சட்டத்திட்டங்களையும் நாம் படித்தோம், மறந்துவிட்டோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மறந்து விடக்கூடாது. அது அல்லும் பகலும் நாம் தியானிக்க வேண்டும், அதை நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்பதே கடவுளுடைய திட்டமாக இருக்கிறது. ஆக எந்த அளவிற்கு இந்த சட்டத்தை நாம் மனதில் வைத்திருக்கிறோம், ஞாபகம் வைத்திருக்கிறோம். ஞாபகம் வைத்திருந்தால் மட்டும்தான் நாம் செய்கிறது தவறா சரியா என்று ஒப்பிட்டு பார்க்க முடியும். செய்ததற்கு பிறகாவது அதை ஒப்பிட்டு பார்க்க கண்டிப்பாக முடியும் என்று நிச்சயமான உண்மையாக இருக்கிறது என்பதை இங்கு சுட்டி காட்டுகிறார். ஆக தீர்ப்பிடுகிற பொழுது கடவுள் கேட்பார், நீ என்ன பாவம் செய்தாய் என்று சொல்லி. அதை சிந்திக்கிற பொழுது இதெல்லாம் நமக்கு சட்டத்திட்டங்கள் தெரிந்திருக்க வேண்டும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அடுத்ததாக பொதுவாக இருக்கிற நாடுகளில் இருக்கிற மக்களுக்கு அவர் தீர்ப்பிடுகிறார். எந்த அளவிற்கு அவர் தீர்ப்பிடுகிறார் என்று சொன்னால் பொது சட்டத்தை அவரிடம் கேட்கிறார். பொது சட்டம் என்ன என்று சொல்லி பார்க்கிற பொழுது, உங்களுடைய ஒரு தாயினுடைய பிள்ளை, சகோதர சகோதரிகள், ஒரு தாயின் மக்களுக்கு நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்று சொல்லி. ஆம், இன்றைக்கு பல சமயங்களிலே அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. சகோதர சகோதரிகள் சொத்துக்காக அல்லது பெற்றோரை பார்க்க வேண்டும் என்பதற்காக அல்லது பெற்றோர் இருக்கிற கடனுக்காக தங்களை எப்படி பிரித்து கொள்கிறார்கள். ஒரு தாயின் பிள்ளைகளாக ஒரே ரத்தத்தில் உருவானவர்களாக அவர்கள் இருப்பதில்லை. மாறாக வீடுகளை நாம் எப்படி பார்க்க வேண்டும், பொது சட்டத்திலே நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களுக்கு இது பொருந்தும், நமக்கும் இது பொருந்தும் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. வீடுகளில் கடைபிடிக்க வேண்டிய சட்டத்தை நாம் சரிவர கடைபிடிக்க வேண்டும். பொது இடத்தில் கடைபிடிக்க வேண்டிய சட்டத்தை கடைபிடிக்க வேண்டும். கோவிலிலே நாம் கடைபிடிக்க வேண்டிய சட்டத்தை கடைபிடிக்க வேண்டும். மூன்றுமே நமக்கு தேவையானதாக இருக்குது. எனவே சட்ட திட்டங்களை கடைபிடித்து கடவுள் உயர்ந்தவராய் இருப்பது போல நாமும் உயர வேண்டும் என்பதே கடவுளுடைய விருப்பம் என்பதை உணர்ந்து கொள்வோம். ஆமேன். ஜெபம்.
எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் உயர்ந்தவராக இருக்கிறீர். கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்கிற முறையிலே அரச குருத்துவத்திலே எங்களையும் உயர்த்தி இருக்கிறீர். நாங்களும் உம்மை போன்று எங்களுடைய உயர்ந்த தன்மையை வெளிக்காட்டுகிற ஆற்றலை பொழிந்து ஆஸ்வதிப்பீராக. எங்கள் வீடுகளில் நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய சட்டங்களையும் பொது இடத்தில் கடைபிடிக்க வேண்டிய சட்டங்களையும் திருச்சட்டங்களையும் கடைபிடிக்கிற ஆற்றலை பொழிந்து வழிநடத்துவீராக. ஆமென்.